அதிகாரம் இருபத்தி ரெண்டு. இறைவாக்கினர் மீகாயா ஆகாபை கண்டித்தல். மூன்று ஆண்டுகளாக சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்குமிடையே போர் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் மூன்றாம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்து இஸ்ரேலின் அரசனான ஆகாபை காண வந்தார். இஸ்ரேலின் அரசன் தன் அலுவலரை நோக்கி, ராமோத்து கிலயாது நமக்குரியது என்று அறியீர்களோ? ஆயினும் அதை சிரியாவின் மன்னனிடமிருந்து கைப்பற்றுவதற்கு ஏதும் நாம் செய்யாதிருக்கிறோமே என்று கூறியிருந்தான். எனவே அவன் யோசபாத்திடம், ராமோத்து கிலயாதோடு போரிட என்னுடன் வருகின்றீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து இஸ்ரேலின் அரசனை நோக்கி, நீரும் நானும் ஒன்றே, உம் மக்களைப் போலவே என் மக்களும், உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றார். யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஏறத்தாழ நானூறு போலி இறைவாக்கினரை கூட்டி வரச் செய்து அவர்களை நோக்கி, நான் ராமோத்து கிலயாதின் மீது போரிடப் போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றார்கள். பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா? அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றார். அப்போது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இம்லாவின் மகன் மீகாயா என்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் மூலம் ஆண்டவரை கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவனை நான் வெறுக்கிறேன், ஏனெனில் அவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைக்கிறான் என்றான். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அப்படி சொல்ல வேண்டாம் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஓர் அன்னகனை கூப்பிட்டு, இம்லாவின் மகன் மீகாயாவை விரைவில் அழைத்து வா என்றான். இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் சமாரியாவின் வாயில் மண்டபத்தில் அரச உடை பூண்டு தத்தம் அரியணையில் வீற்றிருந்தனர். போலி இறைவாக்கினர் எல்லாரும் அவர்களுக்கு முன்பாக இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். கெனனாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளைச் செய்து, இவற்றால் நீர் சிரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகின்றார் என்றான். அவ்வாறே மற்றெல்லா போலி இறைவாக்கினரும் இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். இராமோத்து கிலயாதை தாக்குவீர், வெற்றி கொள்வீர், ஏனெனில் அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றனர்.
மீகாயாவை அழைக்க சென்ற தூதன் அவரிடம், இதோ, இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கின்றனர். உம் வாக்கு அவரது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான். அதற்கு மீகாயா, ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவர் என்னிடம் சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசன் முன் வந்து நிற்க அவன் அவரை நோக்கி, மீகாயா, நாங்கள் ராமோத்து கிலயாதின் மீது போரிடப் போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர், போகலாம், வெற்றி கொள்வீர், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்படைப்பார் என்றார். அப்பொழுது அரசன் அவரிடம், ஆண்டவர் பேரால் உண்மையை தவிர வேறெதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான். அதற்கு அவர், இஸ்ரேலர் அனைவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவர் கூறியது, இவர்களுக்கு தலைவன் இல்லை, ஒவ்வொருவனும் அமைதியாக தன் சொந்த வீட்டுக்கு திரும்பி செல்லட்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைப்பான் என்று உம்மிடம் நான் கூறவில்லையா என்றான். மீகாயா மீண்டும் கூறியது, ஆண்டவரின் வாக்கை கேளும். ஆண்டவர் தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படைத்திரள் முழுவதும் அவர் அருகில் வலப்புறமும் இடப்புறமும் நின்றன. அப்பொழுது ஆண்டவர், ராமோத்து கிலயாதை தாக்கி அதில் வீழ்ச்சியுறும்படி ஆகாபை தூண்டிவிடக்கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார். அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல வேறொருவன் வேறொன்றை சொன்னான். இறுதியாக ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து நின்று, நான் அவனை தூண்டிவிடுகிறேன் என்றது. அதற்கு ஆண்டவர், அது எப்படி என்றார். அப்பொழுது அது, நான் போய் அவனுடைய போலி இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் இருந்து கொண்டு பொய் உரைக்கும் ஆவியாயிருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அப்படியே செய் என்றார். ஆதலால் இங்குள்ள உம்முடைய போலி இறைவாக்கினர் எல்லாரும் உம்மிடம் பொய் சொல்லும்படி ஆவியை ஆண்டவர் ஏவி இருக்கிறார். ஆண்டவர் உமக்கு தீங்கானவற்றையே கூறியிருக்கிறார் என்றார். அப்பொழுது கெனானாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகே வந்து அவரை கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி உன்னிடம் பேசும்படி எவ்வாறு என்னை விட்டு விட்டு வந்தது என்று கேட்டான். அதற்கு மீகாயா, நீ உன் அறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளன்று அதை தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் மீகாயாவை கைது செய்து அவனை நகரின் ஆளுநராகிய ஆமோனிடமும் அரசனின் மகனாகிய யோவாசிடமும் இழுத்து செல்லுங்கள். நீங்கள் அவர்களிடம் கூற வேண்டியது, போரை முடித்து நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள். இவனுக்கு சிறிதளவு அப்பமும் தண்ணீருமே கொடுத்து வாருங்கள் என அரசர் கூறுகிறார் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது மீகாயா, நலமாய் நீர் திரும்பி வந்தீரானால் ஆண்டவர் என் மூலம் பேசவில்லை என்பது பொருளாகும் என்றார். மேலும் அனைத்து மக்களை நான் சொல்வதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள் என்றார். ஆகாபின் இறப்பு. பின்பு இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் ராமோத்து கிலயாதை நோக்கி சென்றனர். இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடம் பூண்டு போர்க்களத்திற்கு வருவேன், ஆனால் நீர் அரச உடைகளை அணிந்து கொள்ளும் என்று சொன்னான். அவ்வாறே இஸ்ரேலின் அரசன் மாறுவேடம் பூண்டு போர்க்களம் புகுந்தான். இப்படியிருக்க சிரியாவின் மன்னன் தன் முப்பத்தி ரெண்டு தேர்ப்படை தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் சிறியோர் பெரியோர் யாரோடும் போரிட வேண்டாம், இஸ்ரேலின் அரசன் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன் இவன்தான் இஸ்ரேலின் அரசன் என்று நினைத்து அவரை தாக்குவதற்காக அவர் மேல் பாய்ந்தார்கள். அப்பொழுது யோசபாத்து கூக்குரலிட்டார். அதனால் அவர் இஸ்ரேலின் அரசன் அல்லர் என்று கண்டுகொண்ட தேர்ப்படை தலைவர்கள் அவரை மேலும் தொடரவில்லை. ஆயினும் ஒருவன் வில்லை நாணேற்றி சரியாய் குறிவைக்காது அம்பை எய்தான். அது இஸ்ரேல் அரசனது கவசத்தின் இடைவெளி வழியாக பாய்ந்தது. எனவே அவன் தன் தேரோட்டியை நோக்கி, தேரை திருப்பி போர் முனையினின்று வெளியே என்னை கொண்டு போ, ஏனெனில் நான் காயமுற்றிருக்கிறேன் என்றான். அன்று முழுவதும் போர் கடுமையாய் நடந்தது. இஸ்ரேல் அரசன் தேரிலேயே சிரியருக்கு எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டான். அவனது காயத்திலிருந்து இரத்தம் வழிந்து தேரின் அடித்தளத்தை நனைத்தது. அன்று மாலையே அவன் இறந்தான். கதிரவன் மறையும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தத்தம் நாட்டுக்கும் நகருக்கும் திரும்பட்டும் என்ற குரல் படை முழுவதும் எதிரொலித்தது. இவ்வாறு அரசன் இறந்து சமாரியாவுக்கு கொண்டு வரப்பட்டான். சமாரியாவில் அவனை அடக்கம் செய்தனர். விலைமாதர் குளிக்கும் சமாரியா குளத்தில் அவனது தேரை கழுவினர். ஆண்டவரின் வாக்கின்படியே நாய்கள் அவனது இரத்தத்தை நக்கின. ஆகாபின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் மாளிகை கட்டியதும் பல்வேறு நகர்கள் எழுப்பியதும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆகாபு தன் மூதாதையரோடு துயில் கொண்டபின் அவன் மகன் அகசியா அரியணை ஏறினான்.
யூதா அரசர் யோசபாத்து. இஸ்ரேலின் அரசன் ஆகாபு ஆட்சி செய்யத் தொடங்கிய நான்காம் ஆண்டில் ஆசாவின் மகன் யோசபாத்து யூதாவின் அரசரானார். யோசபாத்து ஆட்சி செய்யத் தொடங்கிய பொழுது அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து. அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செலுத்தினார். சில்ஹியின் மகளான அசுபா என்பவரே அவருடைய தாய். அவர் அனைத்திலும் தம் தந்தை ஆசாவின் வழியில் நடந்தார். அதிலிருந்து அவர் பிறழவில்லை. ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து கொண்டார். ஆயினும் அவர் தொழுகை மேடுகளை உடைத்தெறியவில்லை. மக்கள் அம்மேடுகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தனர். யோசபாத்து இஸ்ரேலின் அரசனுடன் நல்லுறவு கொண்டிருந்தார். யோசபாத்தின் பிற செயல்களும் அவர் காட்டிய வீரமும் அவர் புரிந்த போர்களும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அவருடைய தந்தை ஆசாவின் காலத்தில் இருந்து எஞ்சியிருந்த விலை ஆடவர்களுள் ஒருவரும் நாட்டில் இராதவாறு யோசபாத்து அவர்களை ஒழித்து கட்டினார். அப்போது ஏதோமில் மன்னன் இல்லாததால் ஒரு பதிலாளே மன்னனாய் இருந்தான். யோசபாத்து தங்கம் கொண்டுவர ஓபீருக்கு செல்வதற்காக தர்ச்சீசு வகை கப்பல்களை கட்டினார். ஆனால் அவை அங்கு போய் சேரவில்லை. ஏனெனில் அவை எசியோன் கெபேரில் உடைந்து போயின. அப்போது ஆகாபின் மகன் அகசியா யோசபாத்தை நோக்கி, என்னுடைய பணியாளர் உம் பணியாளரோடு கப்பலில் செல்லட்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் அதற்கு யோசபாத்து இணங்கவில்லை. இஸ்ரேல் அரசன் அகசியா. யோசபாத்து தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் மகன் யோராம் அவருக்கு பின் அரியணை ஏறினான். யூதாவின் அரசர் யோசபாத்தின் பதினேழாம் ஆட்சி ஆண்டில் ஆகாபின் மகன் அகசியா இஸ்ரேலின் அரசனானான். அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் மீது ஈரு ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்து தன் தந்தையின் வழியிலும் தன் தாயின் வழியிலும் சென்று இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் வழியில் நடந்தான். மேலும் அவன் பாகாலை வணங்கி வழிபட்டு எல்லாவற்றிலும் தன் தந்தை வழி நின்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான்.